எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வயது வந்த ஆண்கள் எல்லாருமே வந்து இந்த கொட்டைப்பாக்கை பற்றி வந்து தெரிஞ்சுக்கோங்க. திருமணமானவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனை தாங்க. விரைப்புத்தன்மை குறைபாடு, தாம்பத்திய உறவுல ஆர்வமின்மை, தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கான உடல் பலம் இல்லாமல் இருக்கிறது, எப்போவுமே வந்து உடல் சோர்வோடு இருக்கிறது, விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய தரம் வந்து குறைவாக இருக்கிறது. இந்த மாதிரி காரணங்கள்னால ஆண்மை குறைபாடு பிரச்சனை வந்து வருதுங்க. இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தாம்பத்திய வாழ்க்கை வந்து யாருக்கெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கோ அவங்க வந்து ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையுமே வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் தாம்பத்திய வாழ்வில் வந்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அது சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நிறைய வந்து அவங்க சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது. இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தால் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல சத்தே இல்லைங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்பு எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் தாம்பத்தியம் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வந்து வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சத்தான உணவுகளை வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணுங்க. ஆண்மை குறைவுக்கு நம்ம உடல் சூடும் ஒரு காரணம் தாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்க இந்த கொட்டைப்பாக்கு இருந்தாலே போதும். ஆண்மை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குங்க. நம்ம தாத்தா பாட்டிமார்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா 10 பிள்ளைகள் வரை வந்து பெற்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை அப்படிங்கிறதே வந்து பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க இந்த கொட்டைப்பாக்கு இருந்தாலே போதுங்க. ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு இருந்தாலே போதும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஆண்களுக்கு ஹார்மோன் உற்பத்தி குறைவாக இருந்தது அப்படின்னா ஆண்மை குறைபாடு ஏற்படும். இதனால் பார்த்திங்கன்னா தாம்பத்திய உறவில் அவங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு நம்ம ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்கிடணுங்க. உடல் சூடும் வந்து காரணமாக கூட இருக்கலாம். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு உடல் சூடும் வந்து ஒரு முக்கியமான காரணம் தாங்க. ஆண்களுடைய விதைப்பையிலிருந்து உருவாகக்கூடிய விந்தணுக்களுக்கு அது இந்த புரோட்டோஸ்டோடில் இருந்து சுரக்கக்கூடிய நீரில் உள்ள ஜிங்க் மூலமாக தாங்க உயிரே கிடைக்கும். அதுக்கு ஜிங்க் சத்து வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த கொட்டைப்பாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஜிங்க் சத்து வந்து இருக்குது. ஒரு கொட்டைப்பாக்கு போட்டாலே போதும், நிச்சயமாக தாம்பத்தியம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. ஆண்களுக்கு உடலில் தேவையான அளவு ரத்தம் இல்லாமல் இருந்தாலும் பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்தம் சரியாக கிடைக்காது. அதனால் விரைப்புத்தன்மை குறைபாடு வரும். அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் இந்த கொட்டைப்பாக்கு. கொட்டைப்பாக்கு சாப்பிடும்போது உடல் சூடு குறைய ஆரம்பிக்குங்க.
தாம்பத்தியத்தில் வந்து ஆர்வத்தை அதிகரிக்கும். இந்த கொட்டைப்பாக்கில் வந்து குளிர்ச்சி தன்மை கொடுக்கும், உடம்புக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கொட்டைப்பாக்கில் இருக்குது. அதனால் இதை சாப்பிடும்போது உடல் சூடுமே குறைய ஆரம்பிச்சிடும். உடல் சூடு குறைஞ்சாலே பாதி பிரச்சனைகள் வந்து குறைஞ்ச மாதிரி தான். முக்கியமாக தாம்பத்திய சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து உடல் சூடு இல்லை அப்படின்னா உங்களுக்கு சரியாக அந்த தாம்பத்திய சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வந்து உங்களுக்கு வராது. ஆனால் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 அல்லது 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கொட்டைப்பாக்கை யூஸ் பண்ணாலே போதுங்க. ஒரே ஒரு கொட்டைப்பாக்கை யூஸ் பண்ணாலே போதும். ஒரு கொட்டைப்பாக்கை வாயில் போட்டு நல்லா மென்னுருங்க. நல்லா மென்னுட்டு, அதாவது வாயில் போட்டு ஒரு பக்கமாக ஒதுக்கிக்கோங்க. கொஞ்ச நேரத்திலேயே வாயில் வந்து எச்சில் சுரக்க ஆரம்பிக்கும். முதல்ல வரக்கூடிய எச்சிலை வந்து கீழே துப்பிடுங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய எச்சிலை வந்து முழுங்கிடணும். இந்த கொட்டைப்பாக்கில் அதிக அளவு ஜிங்க் சத்து வந்து இருக்குது, குளிர்ச்சி தன்மையும் இருக்குது. அதனால் உடல் சூட்டை குறைச்சி உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சு கொடுங்க இந்த கொட்டைப்பாக்கு. விதைப்பையிலிருந்து சுரக்கக்கூடிய விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். விந்து முந்துதல் பிரச்சனையை வந்து குறைக்குதுங்க. தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது கொஞ்ச நேரத்திலே வந்து விந்து வெளியே வந்துடும். அதை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபடுவதற்கான தன்மையை வந்து இந்த கொட்டைப்பாக்கு வந்து கொடுக்குது. கொட்டைப்பாக்கை அவங்க வாயில் போட்டு ஒரு பக்கமாக ஒதுக்கிக்கோங்க. எச்சில் முழுங்கிக்கிட்டே இருக்கணும். அது உங்களுக்கு ஹார்மோன் உற்பத்தியை வந்து தூண்டிவிடும். அதனால் தாம்பத்திய உறவில் சிறப்பாக வந்து செயல்பட முடியும். இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உடல் சூடுமே வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். உடலுக்கு தேவையான நல்ல பலத்தை கொடுக்கும். நல்ல வீரியமாக செயல்படுறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இது மாதிரி தாம்பத்திய உறவில் பிரச்சனை உள்ளவங்க இந்த கொட்டைப்பாக்கை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொட்டைப்பாக்கில் தாம்பத்திய சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த கொட்டைப்பாக்கில் அதிகமாக இருக்குது. ஸோ ஆண்மை சம்மந்தமான குறைபாடு இருக்கிறவங்க இப்போ இந்த காலத்துலலாம் வந்து ஆண்மை சம்மந்தமான குறைபாடுகள் இருக்கிறவங்க அப்படிங்கிறது நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து கெட்ட பழக்கம், அதாவது சிகரெட்டு, புகையிலை, மது, தேவையில்லாத அந்த கைப்பழக்கம், அதனால் வந்து அவங்களுக்கு விந்தணுக்களுடைய தரம், ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ அதை போக்குறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலே போதுங்க. கொட்டைப்பாக்கில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தேவையான முழு பலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, நல்ல வீரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கொட்டைப்பாக்கில் நிறையவே இருக்குது. ஸோ ஆண்மை சம்மந்தமான பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க வெளியில் கண்ட கண்ட மாத்திரைகள் அதெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது அந்த நேரத்துக்கு சரியாக வரும். பட்டு சைடு எஃபெக்ட் வந்து நிறையா, பக்க விளைவுகள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிரும். அதற்கு பதிலாக நீங்கள் இந்த இயற்கையாக உள்ள இந்த கொட்டைப்பாக்கை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பக்க விளைவுகளும் வராது. அதே நேரத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியமாக உங்களுக்கு தாம்பத்திய சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதாக இந்த கொட்டைப்பாக்கு. ஸோ வெளியில் கிடைக்கிற ப்ராடக்டை வாங்கி நீங்கள் பயன்படுத்துறதுக்கு பதிலாக அந்த இயற்கையான கொட்டைப்பாக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த கொட்டைப்பாக்குமே இப்போ கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வெற்றிலை பாக்கு கடைகளில் தான் கிடைக்கிது. முன்னாடியெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வீட்டிலலாம் இருக்கும். இப்போல்லாம் வந்து இந்த கொட்டைப்பாக்கு வைக்கிறதில்ல, அதுக்கு பதிலாக வேறு பாக்கு வச்சுறாங்க. ஸோ இது கிடைக்கிறதுமே வந்து ரொம்பவே வந்து அரிதாக தான் இருக்குது. கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதான் இந்த கொட்டைப்பாக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.